அனைவருக்கும் வணக்கம். Niyamam Tharcharbu Angadi, Perambalur. இது என்ன செம்பருத்தி வச்சு ஏதோ பண்ணியிருக்காங்களே அப்படின்னு பாக்குறீங்களா? இது ஒரு விதமான செம்பருத்தி பூ மால்ட். நிறைய விதமான மால்ட் கேள்விப்பட்டிருப்பீங்க. A B C malt, beetroot malt, carrot malt, fruit malt, இந்த மாதிரி நிறைய விதமான மால்ட்டுகள் நம்ம பார்த்துருக்கோம். செம்பருத்தி பூல ஏன் மால்ட் போடணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, முக்கியமானது நம்மளுடைய இதயம். இதயத்தோடைய ஓட்டத்தை பராமரிக்கிறதுக்காக முக்கியமா நம்ம செம்பருத்தியில போடுறோம். இது என்ன பயன பண்ணப்படுறது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரத்தத்தை அதிகரிக்கிறதுனால உயர் ரத்த அழுத்தத்தை க கட்டுப்படுத்தவும், சர்க்கரை நோய் வராமல் தடுக்கவும், சரும பொலிவிற்கும், முடி உதிர்தலை தடுக்கவும், முடி வளர்ச்சியை ஊக்குவிக்கிறதுக்காகவும் இது பயன்படுது. இதை தொடர்ந்து பெரியவங்களா இருக்கட்டும் சின்னவங்களா இருக்கட்டும் தொடர்ந்து சாப்பிட்றது மூலமா சளி தொல்லையிலிருந்தும் நுரையீரல் பிரச்சனையிலிருந்தும் இது முழுமையா தற்காத்து கொள்ளப்படும். இதை தொடர்ந்து சாப்பிட்றதுனால ஆஸ்துமா, வீசிங் இந்த மாதிரி தீராத வியாதிகள்ல மாட்டிட்டு இருக்கவங்க கூட இதுல இருந்து விடுதலையாகி வர முடியும். இதை தொடர்ந்து சாப்பிடுங்க, நல்ல பயன் பெறுங்க. இது ஆர்டரின் பேரில் செய்து தரப்படும். Niyamam Tharcharbu Angadi. தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் seven three nine five eight four one three double one. அனைவரும் வாங்கி பயன் பெறுக. நன்றி, வணக்கம்.